Video பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. இது உங்கள் Wrestling king Tamil, நான் உங்கள் ரகுமான். இணைய நம்ம சேனலை பார்த்தீங்கன்னா நம்ம Jacob Fatu and Cody Rhodes ரொம்ப நாளைக்கு அப்புறமா ஒரு மிகப்பெரிய ஃபியூடை டபிள்யூ பார்த்தீங்கன்னா உருவாக்கியிருக்கிறாங்க. அவங்க என்ன பேசினாங்க அப்படிங்கிறத தான் தமிழில் பார்க்க போகிறோம். மறக்காமல் சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்துக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கனை கிளிக் பண்ண முடியுமா தினமும் போடுற ரெஸ்லிங் செய்திகளை தமிழ் மொழியில் தெரிஞ்சுக்கோங்க. அமெரிக்கன் நைட்மேர் கோடி ரோட்ஸ் இன்றைக்கி லண்டனுக்கு வந்துட்டார். வந்த உடனே வழக்கம் போல் பிரம்மாண்டமான இன்ட்ரோலாம் கொடுக்குறாரு. ஆனாலும் மக்கள் மத்தியில் ஒரு நிதர்த்தரமான ஒரு விஷயமாகவே இருக்குது. அப்போ கோடி ரோட்ஸ் கேட்குறாரு, என்னப்பா எப்போவுமே வந்து we want கோடின்னு சொல்லுவீங்க, ஓ கோடி ரோட்ஸ்ன்னு பாடுவீங்க, ஆனால் இந்த தடவை உங்கள் மத்தியில் வந்து ஏதோ ஒரு சலசலப்பு தெரியுது, நீங்கள் எதையோ வந்து கேட்குறீங்க என்கிட்ட. ஓ என்கிட்ட டபிள்யூ டபிள்யூ சாம்பியன்ஷிப் இல்லையே, அதனால் நீங்கள் எல்லோரும் யோசிக்கிறீங்களா அப்படின்னு கேட்குறாரு. ஒருவேளை நான் டபிள்யூ சாம்பியனாக இருந்து இந்த இடத்துல சாம்பியன்ஷிப்போடு நான் வந்து நின்றுருக்கும் போது நீங்கள் ஓ ஓ அப்படின்னு என்ன வரவேற்பீங்க. ஆனால் என்கிட்ட சாம்பியன்ஷிப் இல்லையே. நான் ஒத்துக்கிறேன், உங்களுடைய Drew McIntyre new W W champion ஆகிட்டார், அதுக்குன்னு நான் அந்த லைனில் கிராஸ் பண்ண மாட்டேன்னு இல்லை. ஆனால் ட்ரூ கிட்ட சொல்லியிருக்கேன், நான் வந்து அந்த டைட்டில் பக்கம் இதுக்கப்புறம் மோத மாட்டேன்னு. ஏன்னா நாங்கள் அதிக முறை மோதிட்டோம். ஆனால் ஒன்று புரிஞ்சுக்கோங்க, ட்ரூ மாக்கின்டயரே நினச்சாலும் தடுக்க முடியாத ஒரு விஷயம் இருக்குது, அதுதான் சேலஞ்சிங். உங்களுக்கு கிரேட்டஸ்ட் ஹிஸ்ட்ரி ராயல் ரம்போ அப்படின்னு சொன்னால் Stone Cold Steve Austin, Shawn Michael இவங்களோட பேர்லாம் வந்து சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா அவங்க கண்டினியூட்டியாக ராயல் ரம்போ வெற்றி பெற்றாங்க. நானும் இரண்டு முறை கண்டினியூட்டியாக ராயல் ரம்போ வெற்றி பெற்றேன். அவங்க மூணு தடவை வின் பண்ணாங்க, நான் ரெண்டு தடவை வெற்றி பெற்றேன். So two thousand twenty six இது என்னுடைய ஏராவாக தான் இருக்க போகுது. இதில் நான் தான் சாம்பியனாகவும் இருக்க போகிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ராயல் ரம்பிள் அஃபிஷியலி நான் பங்கேற்கிறேன் அப்படிங்கிறத சொல்கிறேன். மக்கள் மத்தியில் ஒரு பூ சத்தம் தான் வருது, கோடி ரோட்ஸ் ராயல் ரம்பில் பங்கேற்காருன்னு. அப்போது ஆடியன்ஸை ஷேர் பண்ணுறதுக்காக கோடி ரோட்ஸ் ஒரு விஷயத்தை கையில் எடுக்கிறாரு. அந்த மக்களுக்கெல்லாம் ஒரு ஆசை உண்டு இல்லை, யூகேல wrestlemania நடத்தணும்னு. ஸோ அதனால் அதையே அவர் சொல்கிறாரு, ராயல் ரம்போ நான் வெற்றி பெறுவேன், இப்போது இந்த இடத்துல கூடியிருக்கிறீங்களே ஜனங்கள், இதுதான் எனக்கு wrestlemania அப்படின்னு சொன்ன உடனே மக்கள்லாம் ரொம்ப ஷேர் பண்ணுறாங்க. ஏன்னா இதுதான் ரெசல்மேனியான்னு சொன்னோன்னே ஷேர் பண்ணுறாங்க. எப்படி ஷேரை வாங்குறாரு பாருங்களேன் கோடி ரோட்ஸு. இதுதான் wrestlemania, நீங்கள் தான் என்னுடைய மக்கள், உங்ககிட்ட நான் சொல்கிறது இதே தான், நான் ராயல் ரொம்ப பங்கேற்க போகிறேன், வெற்றி பெற போகிறேன், Jacob Fatu நீ ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்ட, நான் கூடிய சீக்கிரம் உன்னை நோக்கி வரப்போகிறேன், உன்னுடைய இடுப்பு எலும்புகளை நான் உடைக்க போகிறேன். நீயும் சோலோவும் சண்டை போட்டுறதை நான் பேக் ஸ்டேஜ்லேருந்து சண்டை பார்த்துருக்குறேன். உன்னுடைய ஒவ்வொரு மூவ்ஸும் வந்து ஆக்ரோஷமாக இருக்கும், ரொம்பவே ரியலாக இருக்கும். ஆனால் பரவாயில்ல, அமெரிக்கன் நைட்மேரோடைய சண்டை எப்படின்னு உனக்கு நல்லா தெரியணும். கூடிய சீக்கிரம் உன்னோட இடுப்பு எலும்பு உடைக்கிறதுக்கு வாரேன் அப்படின்னு கோடி ரோட்ஸ் பேசிட்டு போகிறாரு.
அதே.
அதே நேரத்தில் ஜேக்கப் ஃபேட்ரு பார்த்தீங்கன்னா ரிங்குக்கு வந்து, ஏ கோடி, இந்த இடத்துல பேசுறதுக்கு எதுவுமே கிடையாது, உனக்கும் எனக்கும் பிரச்சனை, அது எதில் கொண்டு முடிவு வைக்கணும் எனக்கு தெரியும், நீ இப்போ இந்த இடத்துக்கு வா, நீ சொன்ன மாதிரி ஓ இடுப்பெலும்பை நான் உடைக்கிறேன் அப்படின்னு ஜேக்கப் ஃபாட்டு ஒரு சேலஞ்சிங் விட்ட உடனே அந்த இடத்துக்கு கோடி ரோட்ஸ் ஆக்ரோஷமாக வராரு. கோடி ரோட்ஸும் ஜேக்கப் ஃபாட்டுவும் ஆக்ரோஷமாக சண்டை போடுறாங்க, ரெஃப்ரீஸ்லாம் தடுக்கிறாங்க. அண்ட் அஃபிஷியலி ஒரு கன்ஃபர்மேஷனையும் இதில் சொல்லிட்டாங்க, ஜேக்கப் ஃபாட்டுக்கும் கோடி ரோட்ஸுக்கும் சாட்டர்டே நைட் மெயின் ஈவெண்ட்டில் ஒரு அஃபிஷியலி ஒரு மிகப்பெரிய மேட்ச் இருக்குது அப்படிங்கிறதையும் இந்த நேரத்தில் கன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க.